மீனராசினியர்களுக்கு வணக்கம். புத்திக்கு அதிபதி சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 22ஆம் தேதி முதல் மீனராசினியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும், அதேபோல் மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை ராசிநாதன் 3ஆம் இடத்தில் மறைந்திருந்தாருங்க. அது மட்டும் இல்லாம இப்போது அவர் மிதுன ராசிக்கு மாறுவதால் சதுர்ந்த கேந்திரம் கிடைக்கிறது. அங்கே தனித்து இருப்பதால் கேந்திரபத்திய தோஷம் உண்டுங்க. ஆனால் அவருடைய பார்வை சில நல்ல பலன்களை தரவே செய்யுங்க. தொழில் முன்னேற்றமாக நடைபெறும். 3ஆம் இடத்தில் சூரியன் பலமாக இருப்பதால் அரசாங்க காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல இந்த தருணங்கள்ல அவருடைய அதாவது குரு பகவானுடைய பார்வை சில நல்ல பலன்களை தரவே செய்யுங்க. தொழில் முன்னேற்றமாக நடைபெறும். 3ஆம் இடத்தில் சூரியன் பலமாக இருப்பதால் அரசாங்க காரியங்கள் முன்னேற்றத்தை தரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க இருக்கு. பரீட்சைகள்ல தேர்ச்சி பெறுவீங்க. வெளிநாடு வேலை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கிடைக்கும் காலம் வந்துவிட்டதுங்க. 6ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து தருவார். ராசியில் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. சூரியன் சுக்கிரன் ஆகியோரால் நன்மைகள் ஏற்பட இருக்கு. குரு பகவான் அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. இதனால் வரவுக்கு ஏற்ற செலவுகள் என்பது வந்து கொண்டேதாங்க இருக்கும். விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படுங்க. கேது ஆதரவாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்குங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அளிக்குங்க. அதே போல ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு வசிக்கும் பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்தினரை பார்த்து வரும் மன நிறைவு கிடைக்கும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. சிறு சுப நிகழ்ச்சிகளினால் செலவுகள் அதிகமாக இருப்பினும் மனதில் நிறைவு ஏற்படுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு, அதாவது குறிப்பாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுடன் சேர்ந்து கும்பராசியில் இணைந்துள்ள தருணத்துல குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நிர்வாகத்தினருடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. இருந்தாலும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு அலுவலக கடமைகள் சம்பந்தமாக வெளியூர் சென்று வர வேண்டியிருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் லாபம் உயர இருக்குது. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமைகள்ல மாலையில் எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.